ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நம்ம tenth science நியூ புக்கில் lesson four மின்னோட்டவியல் அப்படிங்கிறதோட புக் பேக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? மின்னோட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம், மின்னோட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம். மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம், மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். ஒரு எளிய மின்சுற்றில் சாவியை மூடியவுடன் மின் விளக்கு ஒளிர்வது சாவி மூடியிருக்கும் போது மின்சுற்றின் சுற்றுப்பாதையை மூடிவிடுகிறது. ஒரு எளிய மின்சுற்றில் சாவியை மூடியவுடன் மின்விளக்கு ஒளிர்வது ஏன்? சாவி மூடியிருக்கும் போது மின்சுற்றின் சுற்றுப்பாதையை மூடிவிடுகிறது. அடுத்தது ஃபோர்த் கொஷின், கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? மின் ஆற்றல். கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? மின் ஆற்றல். நெக்ஸ்ட், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு மின்சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக மின்னோட்டம் பாய்ந்து செல்லாது. ஒரு மின்சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக மின்னோட்டம் பாய்ந்து செல்லாது. மின் அழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் மின்தடை. மின் அழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் மின்தடை. வீடுகளில் பக்க இணைப்பு மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது. வீடுகளில் டேஷ் மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது, பக்க இணைப்பு. டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். எல்இடி என்பதன் விரிவாக்கம் லைட் எமிட்டிங் டயோடு. எல்இடி என்பதன் விரிவாக்கம் லைட் எமிட்டிங் டயோடு. சரியா தவறா? தவறு எனில் கூற்றினை திருத்துக. திறன் மற்றும் மின் அழுத்தம் ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை ஓம் விதி விளக்குகிறது. தவறு. மின்னோட்டம் மற்றும் மின் அழுத்தம் ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை தான் வந்து ஓம் விதி விளக்குகிறது. கரெக்டான ஆன்சர் மின்னோட்டம். செகண்ட் கொஷின், வீட்டு உபயோக மின் சாதனங்களில் குறுக்கு தட சுற்று ஏற்படும் போது அதிகப்படியாக வரும் மின்னோட்டத்திலிருந்து பாதுகாக்க பயன்படுவது மின் சுற்று உடைப்பி. சரி. வீட்டு உபயோக மின் சாதனங்களில் குறுக்கு தட சுற்று ஏற்படும் போது அதிகப்படியாக வரும் மின்னோட்டத்திலிருந்து பாதுகாக்க பயன்படுவது மின்சுற்று உடைப்பி. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும். தவறு. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது ஆயிரம் கிலோவாட் மணிக்கு சமமாக இருக்கும். ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது ஆயிரம் கிலோவாட் மணிக்கு சமமாக இருக்கும். தவறு. ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது ஒரு கிலோவாட் மணிக்கு சமமாக இருக்கும். மூன்று மின் தடைகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்படும் போது அவைகளின் தொகுப்பயன் மின் தடையானது தனித்தனியாக உள்ள மின் தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். மூன்று மின்தடைகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்படும் போது அவைகளின் தொகுப்பயன் மின்தடையானது தனித்தனியாக உள்ள மின்தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். தவறு. மூன்று மின்தடைகள் பக்க இணைப்பில் இணைக்கப்படும் போதுதான் அவைகளின் தொகுப்பயன் மின்தடையானது தனித்தனியாக உள்ள மின்தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். இங்கே தொடர் இணைப்புன்னு கொஷினில் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பக்க இணைப்புங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக, களம் ஒன்று களம் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம டைரெக்டாக ஆன்சர் பார்ப்போம்.
மின்னோட்டம் ஆம்பியர், மின்னோட்டம் ஆம்பியர். மின் அழுத்த வேறுபாடு வோல்ட், மின் அழுத்த வேறுபாடு வோல்ட். மின்தடை எண் ஓம் மீட்டர், மின்தடை எண் ஓம் மீட்டர். மின்திறன் வாட்டு, மின்திறன் வாட்டு. மின் ஆற்றல் ஜூல், மின் ஆற்றல் ஜூல். அடுத்தது கூற்று காரணம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்க. உலோக பரப்புடைய மின் கருவிகளில் மூன்று காப்புறை பெற்ற கம்பிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். உலோக பரப்புடைய மின் கருவிகளில் மூன்று காப்புறை பெற்ற கம்பிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். க சரியானது. இந்த இணைப்பினால் அதனோடு இணைக்கப்படும் கம்பிகள் சூடாவது தடுக்கப்படும். அதுதான் கரெக்ட் இல்லை. இந்த இணைப்பினால் அதனோடு இணைக்கப்படும் கம்பிகள் சூடாவது தடுக்கப்படும் சொல்கிறது வந்து காரணம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியில்லை. செகண்ட் கொஷின், மின்கலத்தோடு இருக்கும் ஒரு சிறிய மின்சுற்றில் மின்கலத்தின் நேர்மின்வாய் பெரும மின்னழுத்தத்தில் இருக்கும். காரணம், உயர் மின்னழுத்த புள்ளியை நோக்கி மின்னோட்டம் பாய்ந்து செல்லும். கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியல்ல. மின்கலத்தோடு இருக்கும் ஒரு சிறிய மின்சுற்றில் மின்கலத்தின் நேர்மின்வாய் பெரும மின்னழுத்தத்தில் இருக்கும். உயர் மின்னழுத்த புள்ளியை நோக்கி மின்னோட்டம் பாய்ந்து செல்லும். கூற்று சரியானது, காரணம் சரியல்ல. கூற்று மூணு, மூணாவது கூற்று, எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட சிறந்தது. எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட சிறந்தது. எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட குறைவான மின்திறனை நுகரும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம்.